TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம். மேலும் விவரங்களுக்கு 9789251125.
கோயம்புத்தூர்ல தனிச்சிறப்பான மரச்செக்கு எண்ணெய் ஆலை இருக்குதுங்க. முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட்டு மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்ணு முன்னாடியே அரைச்சு சூரிய ஒளியில வச்சு முறையா விக்கிறாங்கங்க. தொடர்புக்கு தமனி மரச்செக்கு எண்ணெய் 9087128388.
நம்ம TNTV தமிழ் ஊடகம் சேனல்ல நீங்க அப்பப்போ வர அப்டேட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மள சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. விஜய் மகாலட்சுமி, பை பை.
தமிழ்நாட்டில் அனல் பறக்க வைக்கும் 5 கட்சிகள் வெல்லப்போவது யார்? TNTV தமிழ் ஊடகம் வழங்கும் தேர்தல் சதுரங்கம் 2026.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ்நாட்டினுடைய அரசியல் அதிமுக திமுக என்ற இருமுனைகளிலிருந்து தற்பொழுது 4 முனைகளாக மாறியிருக்கிறது. கிட்டத்தட்ட 5 முனைகளாக மாறியிருக்கிறது. அதிமுக திமுக, அதற்கடுத்தது பாரதிய ஜனதா கட்சி, தவெக, அடுத்ததாக நாதக நாம் தமிழர் கட்சி என்று 5 விதமாக மாறியிருக்கிறது. இதில் இந்திய தேசிய கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இருக்கிறது. மீதமுள்ள 4 கட்சிகளுமே மாநில கட்சிகள். இந்த மாநில கட்சிகளுடைய இந்த புதிய கட்சிகளுடைய வளர்ச்சி என்பது அதிமுக திமுக ஆகிய கட்சிகளின் மீதான அதிருப்தியும் இளைய தலைமுறை ஒரு புதுமையான அரசியலையும் நேர்மையான அரசியலையும் விரும்புகிறது என்பதையுமே காண்பிக்கிறது. இந்த நிலையில ஒரு 14 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் தமிழ் தேசியத்தை முன்னணியில் வைத்துக் கொண்டு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அந்த கட்சியை வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். ஒரு விழுக்காட்டிலிருந்து தற்பொழுது 8 விழுக்காடு தாண்டி இந்திய தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தையும் பெற்ற கட்சியாக இருக்கிறது. 14 ஆண்டுகளில் அங்கீகாரம் பெற்ற கட்சியாக இருக்கிறது. அதே வேளையில் 30 ஆண்டுகளாக இங்கே அரசியல் கட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் தற்பொழுதுதான் அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது. ஆக 14 ஆண்டுகளில் இத்தகைய ஒரு சாதனையை புரிந்திருக்கக்கூடிய சீமான் 26 தேர்தலில் என்ன செய்ய போகிறார்? காங்கிரஸ் பாஜகவோடு அதிமுக திமுகவோடு கூட்டணி இல்லை, சாப்பாட்டில் மட்டும்தான் கூட்டணி கூட்டு என்பதாக அவர் ஒரு முழக்கத்தை வச்சிட்டு இருக்கார். இது வந்து பொதுவாக சொல்லப்படுவது அப்படிலாம் இருக்க முடியாதுங்க. நீங்க கூட்டணி இல்லாம எத்தனை நாளைக்குங்க தொண்டர்கள் கூட இருக்க போறாங்க, எப்படிங்க கட்சி நடத்த முடியும்? நீங்க அதிமுக திமுக ஏதாவது கூட்டணி ஏன்னா அவங்ககிட்ட தானே 25%, இந்த பக்கம் 40% வாக்குகள் இருக்கு என்றெல்லாம் சொல்லப்பட்டாலும் கூட அதுக்கெல்லாம் அசராமல் தொடர்ந்து அவர் ஒரு கணக்கில் முன்னேறிட்டு இருக்கார். தற்பொழுது மூத்த பத்திரிகை ஊடகவியலாளர் திரு நாச்சி செல்வராஜ் ஐயா அவர்கள்கிட்ட சீமான் என்ன செய்து கொண்டிருக்கிறார், இனி என்ன செய்ய போகிறார், 26 அடுத்தது 31 தேர்தல், இடையில் 29 நாடாளுமன்ற தேர்தல், நாம் தமிழர் கட்சி என்ன சாதிக்கவிருக்கிறது என்பது பற்றி கேட்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
கேள்வி அறிமுகமாக சொல்லிட்டேங்க, நீங்களே தொடங்குங்க.
நிறைய வச்சிட்டீங்க. ஆமா, அதாவது 1957களில் வந்து திமுக என்ன செஞ்சதோ, அதாவது சித்தாந்த அடிப்படையில் வந்து, அதாவது திராவிட சித்தாந்தங்களை எப்படியெல்லாம் பேசி மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சி உண்டாக்கி கொண்டு வந்தாங்களோ அதன் அடிப்படையில் தான் வந்து இன்னைக்கு நாம் தமிழர் என்கின்ற கட்சி தமிழர்களோட பண்பாடு, கலாச்சாரம் மற்றவைகளெல்லாம் முன்னிறுத்தி தன்னோட செயல்பாடுகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து பல தேர்தல்களை சந்தித்தாலும் கூட இந்த தேர்தல் வந்து ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கு உதாரணமாக பார்க்க போனால் திருப்போரூரில் வந்து ஒரு எழுச்சி பேரணி நடந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா அதை புலிக்கொடி மட்டும்தான் பறந்துட்டு இருந்த ஒரு இடத்துல வந்து பல பல வண்ண கொடிகள் வந்து பறக்க ஆரம்பிச்சது வந்து பத்திரிகையாளர்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு எழுச்சி, அதை எழுச்சியத்தை பார்க்க முடியுது.
வெவ்வேறு அமைப்புகளுடைய கட்சியினுடைய
என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒருத்தன் வந்து கட்டி தேர் இழுக்கிறதுக்கும் ஊரே சேர்ந்து கட்டி தேர் இழுக்கிறதுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலையை தான் நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதன் அடிப்படை பார்த்தீங்கன்னா ஒரு தன்னோட பேச்சில் வந்து அந்த அந்த ஊர்வலத்தையும் பற்றியும் பொதுக்கூட்டத்தை பற்றி பேசுகிற போது என் கூட வந்துக்கிறவங்கள சாதாரண நினச்சிக்காதீங்க, அவங்க வந்து ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒரு படைத்தலைவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை சுட்டி காட்டுறாரு. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா திருமாறன் அப்படிங்கிறவர் வந்து தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி திருமாறன் ஜி அப்படிங்கிறவர் வந்து அவர் பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளாக வந்து அந்த தென் மாவட்டங்களை குறிப்பாக வந்து தேவேந்திரகுல தேவர் அவர் இரு சமூகத்துக்கிடையே வந்து ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக தன்னுடைய கட்சியும் வளர்த்திட்டு வர்றாரு.
திருமாறன் ஜி.
அங்கே இருக்க நடக்கிற சில சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கண்டுட்டு இருக்கிறாங்க அங்கே இருக்கிறவங்களுக்கு. ஸோ வந்து அவர் வந்து அந்த இடத்துல எல்லாம் ஒரு ப்ராப்ளமாக அறியப்பட்ட ஒரு தலைவராக இருக்கிறாரு. அவர் வந்து இப்போ வந்து சீமான் கூட நிற்கிறாரு ஒன்று. ரெண்டாவது வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா செந்தில் மல்லர், மல்லர் மீட்பு கழகம் அப்படின்ட்டு வச்சுக்க, அதே மாதிரி கரிகாலன் பாண்டியன் அப்படின்ட்டு தமிழர் மீட்பு கழகம். இவங்க வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அவர் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்க தான். இப்போ இவங்களும் வந்து அந்த சமூகத்துக்கு வந்து பட்டியல் வெளியேற்ற வேண்டும் அப்போ போன்ற கோரிக்கைகளால் முன்னிறுத்தி பேசிட்டு இருக்காங்க. அது வந்து இவர் செந்தில் மல்லர் வந்து மீண்டெழும் பாண்டிய வர்றார் அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதி அது வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி ஜெயலலிதா ஆட்சி காலத்திலே வந்து அந்த புத்தகத்துக்கு தடை செய்து இது வந்து தவறான ஒரு கொள்கை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதாவது உயர்நீதிமன்றத்து வரைக்கும் போய் இந்த புத்தகத்தை வந்து வெளியிடுறதுக்கு போராடினாங்க. அதுக்கு பின்னணியில் வந்து சீமான் இருந்துக்கிறாருங்கிறது வந்து எல்லாத்துக்கும் அறிஞ்ச ஒரு விஷயம். ஸோ வந்து இன்னைக்கும் வந்து பாண்டியர்கள் யாருங்கிறது வந்து சீமான் வந்து அதை குறிப்பிட்டு பேசுகிறாரு அப்படிங்கிற போது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை அந்த அந்த சமூகத்து இடத்துல ஒரு பெரிய இடத்துக்கு போயிட்டு இருக்கு. அடுத்தது KKS Selvakumar அப்படிங்கிற வந்து தமிழர் தேசிய கட்சி அப்படின்ற ஒரு கட்சி நடத்திட்டு இருக்காரு. அவர் முத்தரையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள். அது பார்த்தீங்கன்னா வந்து எம்ஜிஆர் காலத்திலே வந்து அந்த கட்சியிலிருந்து யாருக்குமே ஒரு மந்திரிகளை பிரதிநிதித்துவம் தரமாட்டாங்க, தேடி பிடிச்சி கண்டுபிடிக்கிற ஒரு சூழ்நிலையா இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் வந்து அந்த கட்சிக்கு ஒரு அங்கீகாரம் இல்லாத ஒரு சூழ்நிலையாக தான் போயிட்டு இருக்கு. அந்த அந்த சமூகத்திற்காக போராடி அந்த சமூகத்தை மேல் தூக்கி நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக KK Selvakumar போன்றவர்களால் போராடிட்டு இருக்காங்க. இப்போ அவங்கள வந்து ஒரு அடையாளப்படுத்தி முத்தரையருக்கும் இந்த சமூகத்தில் வந்து, ஏன்னா இவங்கள தமிழ்குடி சமூகம், அவங்கள வந்து முன்னிறுத்தி பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவர் வந்து அவங்கள ஒன்றிட்டு இருக்காரு. அடுத்தது ஏர்போர்ட் மூர்த்தி, அவர் வந்து புரட்சி தமிழர்கள் பறையர் பேரவைன்னு ஒரு இயக்கத்தை வச்சு நடத்திட்டு இருக்காரு. அவர் தான் அந்த அதாவது இப்போ வந்து சமயத்தில் திருப்பூரில் வந்து நடந்த அந்த பஞ்சமி நிலத்தை மீட்கிறதுக்காக வந்து போராடுறதுக்காக ஒரு இயக்கத்தை அதுக்கு முன்னிறுத்தி அவரை முன்னிறுத்தி பண்ணாங்க.
நல்ல மீட்பு.
ஸோ வந்து இதெல்லாம் 12 லட்சம் நிலங்கள் வந்து ஏக்கர் நிலங்களை வந்து மீட்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய தாக்கத்தை அந்த பறையர் சமூகத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திக்கிறதா சொல்லணும். ஸோ வந்து இதெல்லாம் வந்து சமூக தமிழ்குடி சமூகங்களாக செலக்ட் பண்ணி போயிட்டு இருக்காரு.
இதுல இன்னும் ஒருத்தர் நீங்க இதுல விடுபட்டிருக்கு.
இது அடுத்து தடா ராகுல்.
நீலப்புலிகள் அமைப்பினுடைய ப்ரொஃபசர் பேராசிரியர் மணி அவர்கள், அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அருமையான உரையாற்றினார் அந்த இதுல.
ஆமா, அது ஒரு இது.
அது
அடுத்து வந்து கொங்கு மக்கள் முன்னணி சி ஆறுமுகம், அவர் வந்து கொங்கு பகுதியில் வந்து மிகப்பெரிய ஒரு, அவரும் ஒரு கவுண்டர் இயக்கத்தை சேர்ந்தவர், சமூகத்தை சேர்ந்தவர். அவரும் வந்து இதனுடைய தாக்கத்தை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக இப்போ வந்து சீமான் பின்னாடி இந்த சமூகம் எல்லா சமூகம் கூட்டணி சேர்ந்து நிற்கிறதுனால இப்போ வந்து இந்த தேர்தலை எப்படி சமூக இவங்கெல்லாம் என்னன்னா இவங்ககிட்ட வந்து நேரடியாக பேசல, எனக்கு தெரிஞ்ச தகவலை சொல்றேன் நான். இப்போ வர எலெக்ஷன்ல எல்லாம் வந்து இவங்களெல்லாம் வந்து தன்னுடைய பங்களிப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் நினைக்கிறாரு. அதே சமயத்தில் இந்த சமூகத்தை சேர்ந்த தலைவர்களும் நினைக்கிறாங்க. இப்போ வந்து நமக்கும் வந்து இவங்க வந்து
இல்லை, ஏற்கனவே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையிலும் திமுக அதிமுக கொடுக்காத வண்ணார், அதே போல வந்து நாவிதர், குயவர், இவங்களுக்கெல்லாம் வந்து ரெப்ரசன்டேஷன் 14 ஆண்டு காலமாக தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காரு சீமான்.
கண்டிப்பா
இவங்களெல்லாம் கண்டுக்கவே இல்லை இந்த கட்சிகள். அவர்கள் பெரும்பான்மை சமூகமாக வாக்கு வங்கிகளாக இருக்கக்கூடிய தேவர், தேவேந்திர குல வேளாளர், முதலியார், செட்டியார் இது போன்ற இப்படிதான் கொடுத்ததே தவிர இது போன்ற அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில்
கரெக்ட். என்னோட நண்பர் கூட, அதாவது வச்சாத்தி அந்த சம்பவத்தை வச்சு ஒருத்தர் என்னோட நண்பர் வந்து அதில் ஒரு புத்தகமே எழுதுகிறாரு.
ம்
அவர் சொன்னார், அது அப்போத்தான் எனக்கே அதை புரிஞ்சுது. குதிரை வண்ணார், குயவர் போன்ற சமூகங்கள் வந்து குரலற்றவன் குரலாக இருக்கு.
ம்
இவங்களுக்கெல்லாம் யாரு என்கிட்ட ஒரு டைம் கேட்டார்.
ம்
நான் வந்து அந்த சமூகம் வந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரமே இல்லை, ஒரு கவுன்சிலர் கூட கொடுக்கல அப்படிங்கிறத.
ஒரு பிரதிநிதி. உண்மை உண்மை,
ஆனால் அந்த சமூகத்தெல்லாம் பார்த்து சீமான் வந்து, நான் எதுக்காக இப்போ சீமானுக்கு அவருக்கும் எனக்கும் வந்து ஒரு பத்திரிகையாளர் தான் நான் பார்க்குறேன்.
நிச்சயமா.
அதே சமயத்தில் வந்து அவருக்கு நமக்கு எந்த ஒரு தொடர்பும் கிடையாது.
ம்
ஏன் அவரோட செயல்பாடுகளை பற்றி நமக்கு தெரிஞ்சதுனால சொல்கிறோம், ஒரு பத்திரிகையாளரை பார்க்குறேன், அந்த அளவுக்கு சொல்கிறேன்.
ஆமா, பொலிட்டிக்கலா பத்திரிகைலாம் பார்க்க போறோம். ஆமா.
ஏன் இவர் இந்த கட்சி இப்படி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு, தேர்தல் என்ன செய்ய போறாரு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை நாம ஒவ்வொரு செயல்பாடுகளும் பார்க்குற போது ஒரு ஸ்கோப் நமக்கு தெரியுது. ஓ, இவரெல்லாம் இப்படித்தான் செய்ய போறாரு அப்படிங்கிறாரு.
ம்
அதுபோக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழர்னா யாரு, தமிழர்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இழித்தவாய்த்தனம் இருந்த ஒரு சூழ்நிலையில தமிழர்னா இப்படித்தான் இதுதான் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்து நிறுத்தவர் தான் சீமான்.
ம்
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சுதந்திர போராட்டத்துக்காக யார் யார் போராடினாங்க, இப்போ வந்து ஒரே இது கிட்டத்தட்ட 45,000 ஆண்டுகள் தமிழர் குடி வாழ்க்கை முறையில வந்து 100 ஆண்டுகள் மட்டுமே பேசக்கூடிய ஒரு திராவிட சித்தாந்தத்தை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிறது அவரோட எண்ணமா இருக்கு. ஏன் 100 வருஷம் 150 வருஷம் மட்டுமே பேசுறீங்க, மீதி இருக்கிற 45,000 வருஷத்தை யார் பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த 45,000 ஆண்டுகளை தமிழர்கள் வாழ்வியல எடுத்து எடுத்து வைக்கிறார்.
ஆண்டுகள்ல. ம்
அப்ப பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்ட அதாவது ஆரம்ப காலத்திலிருந்து கல் தோன்றி மண் தோன்ற காலத்து முன் தோன்றிய மூற்ற மொழி அப்படின்னு சொல்ற அளவுக்கு கூட அந்த தமிழ் மொழியிலிருந்து சங்க இலக்கியங்கள்லேருந்து தொல்காப்பியத்திலிருந்து சீவக சிந்தாமணி அதிலிருந்து கிட்டத்தட்ட எல்லா பாடல்களையும் அதுக்கு பின்னாடி கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளில் வந்து எந்த செய்யுளும் எழுதலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது தமிழில். ஏன்னா தமிழ் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இலக்கண இலக்கியங்களை வகுத்த மொழி. இப்போ வந்து தமிழ் தாய் வாழ்த்து அதுவும் ஒரு பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு முறைப்படுத்தி ஒரு சீமானுங்கன்ற ஒரு தமிழ் செயல்பாட்டாளர் வந்து பார்க்குற போது, ஒரு அரசியல் கட்சியாக பார்க்குற போது ஒரு பத்திரிகையாளரை வந்து அவர் தூக்கி நிறுத்துறாங்க அப்படிங்கிறதா இன்றைய இளைஞர்களுக்கு வந்து ஒரு டிக்ஷனரியாக தான் இருக்கிறார் அவர் அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
சரிங்க. இப்போ என்ன நாங்கள் எனக்கு என்னோட கேள்வி என்னன்னா, இப்போ இங்கே பொறுத்த வரைக்கும் வந்து நான் சொன்ன வாக்கு வங்கி அரசியல், இப்போ நடக்கிற அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தேர்தல் அரசியல் தான். இது உண்மையிலேயே வந்து மக்களுக்கான அரசியலாக இல்லை. என்னன்னா இத்தனை பர்சன்டேஜ் வாக்கு வச்சிருக்கிறியா, வாப்பா இவ்வளோ பெட்டி வாங்கிக்கோ, இவ்வளோ தொகுதி வாங்கிக்கோ. அப்போ மொத்தத்தில் இன்னைக்கு பூரா வந்து இந்த பணம் பேரம் பேசக்கூடிய அரசியலாக தான் இருக்குது. அதில் வாக்குகளுக்கு பணம் கொடுக்காம ஒரு கட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சீமானால் வந்து இந்த பணத்திலேயே விலை பேசி வாக்குகளை வாங்கக்கூடிய முதலைகளுக்கு மத்தியில் அவர் எப்படி முன்னேறி வர முடியும்னு நினைக்கிறீங்க?
அதான் ஒருத்தர் கேட்டார், இது சமயத்தில் ஒரு காணொலியில் பார்த்தேன். அதாவது சீமான் அவர்கிட்ட ஒரு பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் நண்பர் தான் கேட்குறாரு, ஏன் நீங்கள் இப்படியே போயிட்டு இருக்கீங்க, யாரோட கட்சியோட சேர்ந்து கூட்டணி சேர்ந்து நீங்கள் ஆட்சிக்கு வரலாம்ல, உங்களுக்கு பணத்துக்கும் பிரச்சனை இருக்குது, பொருளாதாரத்துக்கும் பிரச்சனை இருக்குது, மற்றபடி பதவிக்கு ஈஸியாக வாங்கலாம்னு சொல்லிட்டு அப்படி சொல்கிற போது திடீர்னு பார்த்தா அப்படி திரும்பி க்ளோஸ்அப்பில் ஒரு காட்டுற கேமரா காட்டுற போது அவர் கண்ணில் தண்ணி இருக்குது. எனக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, என்னடா இந்த மனுஷன் அப்படி. நான் வந்து அவங்க கூட கூட்டணி சேர்ந்துட்டா அடுத்து வர உதயநிதி தம்பி வந்து என்னை கிண்டல் பண்ணுவான், கேலி பண்ணுவான், இந்த ஆள் இதுக்காகத்தான் இத்தனை நாள் கூட்டணியில் இருந்தான் அப்படிங்கிற வந்து ஒரு உணர்வோடு பார்க்குற போது நமக்கு அழுகையே வருது. ஏன்னா ஒரு ஒரு சித்தாந்தத்தை அடிப்படையில் வந்து கொண்டு போயிட்டு இருக்கிற போது இவங்கெல்லாம் இப்படியெல்லாம் பேசுவாங்க, இப்படியெல்லாம் பண்ணுவாங்க, இப்படியெல்லாம் கேள்வி கேட்பாங்க அப்படின்னு. ஆனால் நான் கடைசி வரைக்கும் இப்படித்தான் போவேன். இப்போ உதயநிதி ஸ்டாலின் கூட என்ன தம்பி பேசுவான், என்னவே கிண்டல் பண்ணுவா, கேலி பண்ணுவான், அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாது, அதனால தான் நான் இப்படியே போகிறேன் அப்படின்னு சொல்கிற போது அது எவ்வளோ பெரிய வலி இருக்குது, நமக்கு தாங்க முடியல அந்த வலியை.
நிச்சயமா.
அப்போ தமிழ் குடிக்காக தமிழருக்காக இப்படி நிற்கிற போது யாருமே வந்து அடுத்து இன்னைக்கு இல்லாட்டியும் கூட நாளைக்கு வந்து நான் ஆட்சிக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி அந்த திமிருத்தனங்கிறதா எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கு.
இப்போ ஒரு விழுக்காடுலேருந்து 8 விழுக்காடு வந்திருக்காங்க.
ஆமாம்,
இப்போ 8 விழுக்காடு இருந்து அடுத்த தேர்தல் 26 தேர்தலையோ அதுக்கப்புறம் 29 தேர்தலையோ ஒரு 16 விழுக்காடு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இவர்கள் பேரம் பேசக்கூடிய தன்மைக்கு வருவாங்கல்ல, அது நீங்க பண ரீதியாக இல்ல, இப்போ இவர்கள் இல்லாம யாரும் ஆட்சி அமைக்க முடியாத நிலைமை வரும்ல.
அதாவது நான் தலைவர், நான் முதலமைச்சர் வேட்பாளர், என்னோட கூட்டணி சேர்றதுக்கு நீங்க வாங்க அப்படின்ட்டு தான் இன்ன வரைக்கும் அவர் வந்து ஸ்டாண்ட் இருக்கு. ஆனால் வெளிப்படையாக எதுவும் அறிவிக்கல அவர். ஆனால் இன்னைக்கு என்ன பண்ண, ஏற்கனவே நாம சொன்ன ஒரு பட்டியல் போட்ட சின்ன சின்ன அமைப்புகள் வந்து கூட நிற்கிறாங்கள தமிழ்மார்கள் எல்லாம் வந்து வாங்க, அவங்க சமூக அடிப்படையில் அது வர்றதுக்கு இப்போதான் அதுக்கு உண்டான நீங்க கேட்ட கேள்விக்கு இப்போதான் ஆரம்பிச்சுக்கிறார் அவர்.
இது வந்து அடுத்த தேர்தலில் கூட வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா,
ஏன்னா வந்து அந்த 20% லெவலுக்கு வந்துட்டாருனாவே உங்களுக்கு அவரை சார்ந்து நான் உங்க கூட வர்றேன் அப்படின்னு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா. இப்போ நீங்க இன்னொரு கால்குலேஷன் இருக்கு. இப்போ இவர் ஒரு 8 விழுக்காடு வச்சிருக்காரு. விஜய் நிச்சயமா வந்தோடனே அவருக்கு இருக்கக்கூடிய இந்த சினிமா அட்ராக்ஷன், அதே போல அந்த ரசிகர்கள் கூட்டம், கண்டிப்பா ஒரு 8 விழுக்காடு வந்து 10 விழுக்காடு வந்து வாய்ப்பு இருக்கு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டால 18 விழுக்காடுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. இது இல்லாம நீங்க வந்து பாமக விசிகா தெளிவா தெரிஞ்சிருச்சு. இன்று வந்து அவர் ஒரு பிரகடனத்தை வெளிப்படுத்திட்டாரு.
<laughs> அதை பத்தி மற்றொரு தலைப்புல பேசுவோம்.
விசிகாவை அடுத்த பேசுறது, விசிகாவை தாண்டி எவனாலும் வந்து திராவிடத்தை ஒழிக்க முடியாதுன்றாரு. அப்படின்னு வைகோ பரவாயில்ல, இதை கேட்டு மு க ஸ்டாலினே கொஞ்சம் ஜெர்க்கா இருப்பாரு.
அடுத்த வைகோ. என்னடா கூறேன்னா நம்ம போன மாசம் கம்மியாக தான் கொடுத்தது, இது ரொம்ப அதிகமா இருக்காங்கிற மாதிரி கூற அப்படியே மக்கள் 4 சீட்டு அதிகமாக கொடுப்பாங்களோ?
அதனால இப்ப அவர் கணக்குல எடுத்துக்க முடியாது. அவர் திமுக ஆயிட்டாரு அவரு.
ஆமா,
அப்ப நீங்க ஒட்டுமொத்தம் திமுக விலைக்கு வாங்கும்போது கூட வந்து ஒரு பை ப்ராடக்டா தினமலர் பேப்பர் வாங்கினீங்கன்னா இலவசமா சிறுவர் மலர் கிடைக்கிற மாதிரி நாளைக்கு திமுக விலைக்கு வாங்கினா விசிக கிடைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போதைக்கு பாமக தான் வந்து ஒரு வலிமையான வாக்கு வங்கியா இருக்கு. இப்போ நீங்க ஏற்கனவே சொன்னது போல நீங்க இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் இந்த கூட்டத்தில் கூட்டினதில் பெரும்பான்மையானவர்கள் பறையர் சமூக மக்களை அதனுடைய பிரதிநிதிகளாக இருக்காங்க. ஆக விசிகாவில் வந்து நிச்சயமா ஏற்கனவே ஒரு கணிசமான அளவு இளைஞர்கள், அது புதிய இளைஞர்கள், ரசிகர்கள் எல்லாம் தவெக பக்கம் போயிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல், உறுதியாக தகவல் இருக்கு. பல இடங்களில் பூத் கமிட்டி மெம்பர்கள் விசிகாவில் வந்து உங்களுக்கு தவெக வந்து அவர்கள் பணம் செலவு பண்ணியே கொடுத்துருக்காங்க. ஸோ சீமான் பக்கமும் கணிசமாக வந்து விசிகாவினுடைய இளையோர்கள் வர்றாங்க. அப்போ வேற வழியில் அவருக்கு இப்போதைக்கு வந்து ஒரு திராவிடத்தை காப்பாற்றினா மட்டும்தான் திருமாவளவன் நிற்கக்கூடிய லெவல் இருக்கு. நம்ம அதை அடுத்த காணொலியில் பேசுவோம். இப்போ இதுதான் இப்போ ஒரு சினரியோவா இருக்கு. ஆக ஒரு இந்த ஒட்டுமொத்தமாக இந்த அலைன்மெண்ட் மாறுற வரைக்கும் ஒரு பொறுமையாக காத்திருக்கிறார் சீமான் அப்படின்னு சொல்லலாமா?
அதான் அவர் ஏற்கனவே பேசின சித்தாந்தம் தான். வடக்கே வன்னியரும் பறையரும் தெற்கே தேவேந்திரரும் தேவரும் 2 4 சமூகம் ஒன்று சேர்ந்தா கண்டிப்பாக ஆட்சி பிடிக்கலாம் அப்படிங்கிறது அவரோட திட்டவட்டம். அதனுடைய நிலைப்பாடு போயிட்டு இருக்கு. இப்போ வந்து மருத்துவர் ஐயா வந்து அவருக்கு மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு ஏற்கனவே.
இல்ல, தொடக்கத்துல இருந்தே இருக்கு அவருக்கு எப்பவுமே.
ஆமாம், இருந்துட்டு இருக்கு. இப்போ வந்து ஏர்போர்ட் உறுதி போன்றவர்களெல்லாம் வந்து இவர் கூட ஒரு அணுக்கமாக இருக்கிறாங்க. ஸோ வந்து அந்த ரெண்டு சமூகமும் ஒன்று சேர்ற போது இவருக்கு பின்னாடிக்கு
ஏர்போர்ட் மூர்த்தி வந்து பாமகவினுடைய ராமதாஸ் ஐயா கூட்டத்திலேயே பங்கேற்று பேசுறாரு.
பேசுறாரு. இப்போ வந்து அந்த வடக்கே வந்து இந்த மாதிரி ஒரு சுமூகமான சூழ்நிலை போயிட்டு இருக்கும்போது,
அது மட்டும் இல்லாம பாமகவில் வந்து ஒரு முதன்மை பொறுப்பை வந்து பறையருக்குத்தான் கொடுக்க வேண்டும் என்று அவங்க பைலாவிலே இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம், இப்போ அந்த மாதிரி வடக்கே வந்து ஒரு நல்ல ஒரு சுமூகமான நிலை வருது. தெற்கே வந்து இரண்டு சமூகம் தேவேந்திரரும் தேவரும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா இப்போ வந்து இவருக்கு அமைப்பில் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ சீமான் தலைமையை ஏற்றுட்டாங்கன்னா ஈஸியாக வந்து அவர் ஆட்சி பிடிச்சிருவாரு அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. அப்போ நீங்கள் சொல்றீங்களா, இப்போ மற்ற கட்சிகள்லாம் கூட்டணிக்கு வருவாங்க, பேரம் பேச வருவாங்களா? அந்த காலகட்டம் நெருங்கி கொண்டு இருக்கிறது. இப்போ வருகின்ற அந்த ஒரு வருஷம் இன்னும் டைம் இருக்குது, அதுக்கும் கூட வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லணும். மிச்ச ஏற்கனவே பிஜேபி போன்ற கட்சிகளும் வந்து அவர்கிட்ட பேசிட்டு தான் இருக்கிறாங்க.
பேசிட்டு இருக்காங்க.
ஆனால் அவர் வந்து எதுக்குமே இடம் கொடுக்கல. என்னோட சித்தாந்தம் இதுதான், நான் இப்படி தான் போயிட்டு இருக்கேன்.
இல்லை, இப்போ எடப்பாடி தரப்புலேயே கேட்டுமே மறுத்ததாக அந்த தகவல்.
உண்மை, அது உண்மை. அவர்கிட்டயும் பேசுனாங்க, நீங்கள் வாங்க தம்பி, உங்கள் சித்தாந்தம் எனக்கு சித்தாந்தம் ஒரே மாதிரி தான் இருக்குது, ஏன் நீங்கள் என்ன சப்போர்ட் பண்ணக்கூடாது, ஒரு தமிழரா நீங்கள் வாங்க, தமிழ் குடியை ஆதரிக்கிறீங்க நீங்கள்.
ஆனா அவர் என்ன அந்த அப்படின்னா அந்த அவர் அண்ணா திராவிடங்க எடுத்துட்டு அண்ணா தமிழ் முன்னேற்ற கழகம்னு சொன்னாங்கன்னா ஏத்துக்குவாங்க அவங்க.
இப்போ வந்து அங்கே திராவிடத்தை வந்து பெருசாக எடப்பாடி வந்து பெருசாக பேசுறது இல்லையே.
அவங்க எப்பவுமே நாங்க திராவிடியன் ஸ்டாக்குன்னு சொல்ல மாட்டாங்க அவங்க.
ஏற்கனவே திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து முதல்வர் ஆணை ரெண்டாம் நாள்லயே திராவிடியன் ஸ்டாக்னு தன்னோட எக்ஸ்தலத்தில் போடுறாரு.
அப்ப சொல்லிட்டாரு. ஆமா,
அடுத்த நிமிஷமே தமிழர் உரிமையும் தமிழரோட பண்பாடையும் நாங்கள்
அவர் தமிழர்கள் பட்டம் கூட கொடுத்தாங்களே அவருக்கு.
ஆமாம், எடப்பாடி எக்ஸ்தலத்தில் போடுறாரு, நாங்கள் வந்து தமிழர் உரிமையும் மீட்போம் காப்போம் அப்படின்னு சொல்லி போடுறாரு.
ம் ஆ
அப்போ உனக்கு அது பதில் திராவிடியன் ஸ்டாக்குங்கிற போது நான் இதை போடுவேன் அப்படின்ட்டு அரை மணி நேரத்துலேயே அதை அழிச்சிடுறாங்க, கவுண்டர் கொடுத்துட்டாரு.
நான் தமிழர் ஸ்டாக்குன்னு அடிச்சுக்கிறாரு, கவுண்டர் கொடுத்துட்டாரு, கவுண்டர் கொடுத்துட்டாரு.
ஆனால் அதை வந்து இவர் அன்னைக்கு சுட்டி காட்டுறாரு சீமான் அவர்கள்.
ம்
இதில் வந்து நான் உண்மையாக நான் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வர பேசினார். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் ஸ்கோப்பாக பார்க்கப்படுது.
ம்
இது வந்து எதிர்காலத்தில் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
நிச்சயமா நிச்சயமா. ரொம்ப ஒரு தெளிவாகவும் ஆழமான இந்த அரசியலை எடுத்து சொன்னதுக்கு மிக்க நன்றிங்க ஐயா. மறுபடியும் மற்றொரு தலைப்பில் சந்திப்போம் நம்ம.
சந்திப்போம்.
வணக்கம்.
வணக்கம்.
மீண்டும் மற்றொரு தலைப்பில் மற்றொரு ஆளுமையோடு உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
தமிழ்நாட்டில் அனல் பறக்க வைக்கும் ஐந்து கட்சிகள், வெல்லப்போவது யார்? TNTV தமிழ் ஊடகம் வழங்கும் தேர்தல் சதுரங்கம் 2026.